எல்லாம் பிரார்த்தனை பண்ணுங்க, எல்லாருக்காகவும் பண்ணுங்க, உங்களுக்காகவும் பண்ணுங்க. கண்ணை மூடி உட்காந்து தியான நிலையிலிருந்து பண்ணுங்க. இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறவங்க எடப்பாடியை சேர்ந்த ராஜேஸ்வரி, பிரபாகர், சாய் ஹர்ஷினி அவர்கள். என்றும் அவர்கள் குடும்பம் வளமுடனும் நலமுடனும் வாழ பாபா அருள் புரிய வேண்டும். செல்லம் அவர்களுக்கு புற்றுநோய்க்கு அறுவை சிகிச்சை செய்ய கீமோதெரப்பி செய்கிறாங்க. அவங்க வந்து பாபாவின் அருள் புரிய வேண்டும். சுபாவிற்கு நல்ல வேலை கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டும். தீரா நல்ல ஆரோக்கியம் பெறவும் உடல் நலம் பெறவும் பாபா அருள் புரிய வேண்டும். அரசாங்க வேலை பிரச்சனை தீரவும் பாபா அருள் புரிய வேண்டும். மனிஷாவிற்கு ஆரோக்கியமாக இருக்க குழந்தை பாக்கியம் பிறக்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டும். கோபாலகிருஷ்ணன் நல்ல ஆரோக்கியம் பெற பாபா அருள் புரிய வேண்டும். ஸ்ரீலட்சுமிக்கு கீமோதெரப்பி நல்ல முறையில் நடக்க பாபா அருள் புரிய வேண்டும். சுமதி சென்னை கால்வலி குணமடைய பாபா அருள் புரிய வேண்டும். நிதின் விரைவில் குணமடையவும் நல்ல முறையில் படிக்கவும் பாபா அருள் புரிய வேண்டும். சத்யா சசிகுமார் தொழில் வளர்ச்சி பெறவும் குழந்தைகள் கல்வி வளம் பெறவும் பாபா அருள் புரிய வேண்டும். கீர்த்தி தொழில் வளர்ச்சி பெறவும் குடும்ப ஒற்றுமை குழந்தைகளின் கல்வி வளம் பெறவும் பாபா அருள் புரிய வேண்டும். குணசேகர் கோந்தி அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பணம் விரைவில் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டும். சண்மதி விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டும். வேலுமணிக்கு கிடைக்க வேண்டிய பணம் விரைவில் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டும். சபரி பாலாஜிக்கு தொழில் வளர்ச்சி குடும்ப ஒற்றுமை இருக்க பாபா அருள் பெற வேண்டும். ஸ்ரீதர் உடல் நலம் பெற பாபா அருள் புரிய வேண்டும். ராஜேஸ்வரிக்கு உடல் ஆரோக்கியம் பெறவும் வீடு விரைவில் வேலை ஆரம்பிக்கவும் வேலை ஆரம்பித்து கட்டி முடிக்க பாபா அருள் புரிய வேண்டும். மாரியப்பன் குடிப்பழக்கத்திலிருந்து விடுபட பாபா அருள் புரிய வேண்டும். மல்லசமுத்திரம் கார்த்தி அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற பாபா அருள் புரிய வேண்டும். எடப்பாடி வித்யாவிற்கு உடல் நலன் உள்ள பிரச்சனை தீர பாபா அருள் புரிய வேண்டும். ராதிகாவிற்கு உடல் நலம் பெற பாபா அருள் புரிய வேண்டும். நசியனூர் சஞ்சித் நல்ல முறையில் 10th pass செய்ய பாபா அருள் புரிய வேண்டும். அசோக்குமாருக்கு கால்வலி சரியாக பாபா அருள் புரிய வேண்டும். ரூபாதேவி அவருடைய கணவனுடன் சேர்ந்து வாழ பாபா அருள் புரிய வேண்டும். பாலு தங்கமணி உடல் நலம் சரியாக பாபா அருள் புரிய வேண்டும். அக்ஷயா குழந்தை பாக்கியம் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டும். மோகன் அவர்களுக்கு வேலை விரைவில் கிடைக்க பாபா அருள் புரிய வேண்டும். ஈரோடு வனிதா குடும்பம் நலமாக இருக்க பாபா அருள் புரிய வேண்டும். கண்ணன் மேட்டூர் அடுத்த மாதம் விரைவில் வீடு கட்டி குடியேற சாய்பாபா அருள் புரிய வேண்டும். பெங்களூர் தீபக் அவர்கள் குடும்பம் வளமுடனும் நலமுடனும் வாழ சாய்பாபா அருள் புரிய வேண்டும். சென்னை அசோக் அவர்களின் குடும்பம் நலமுடன் சிறப்பாக வாழ சாய்பாபா அருள் புரிய வேண்டும். சுஜி அவர்கள் நலமுடன் வாழ பாபா அருள் புரிய வேண்டும். பிரவீன் நிலம் நல்ல விலைக்கு விற்க பாபா அருள் புரிய வேண்டும்.
சாருமதி மத்திய அரசு தேர்வில் வெற்றி பெற பாபா அருள் புரிய வேண்டும். சரண் கீர்த்தி நல்ல வேலை வாய்ப்பு பெற பாபா அருள் புரிய வேண்டும். அருண்குமார் அபிநயா குடும்பம் முன்னேற்றம் பெறவும் ஒற்றுமையுடன் இருக்கவும் பாபா அருள் புரிய வேண்டும். வாழ்க வளமுடன்.
ஆரத்தி எடுப்போம், ஐந்து ஆரத்தி எடுப்போம், கனலாரத்தி எடுப்போம், தீபாராதனை செய்வோம். ஆரத்தி சாய்பாபா நல்ல ஆரத்தி செய்கிறோம். தரிசனம் தந்து அருள்வீரே, தரிசனம் தந்து மகிழ்வோமே. ஆரத்தி சாய்பாபா. கால்களின் தூசியை வழிகாட்டி கருணை காட்டிடும் ஸ்ரீரங்கா, காமனை எரித்ததும் நீரே, கருணை காட்டி எமக்கருள்வீரே, எமக்கருள்வீரே. ஆரத்தி சாய்பாபா. கருணையின் உருவே சாய்பாபா, எங்கள் செயல்களுக்கு ஏற்ப அனுபவங்களை தந்து ஆதரிக்கும் பாபா, அருள் தருவீரே, அருள் தருவீரே. ஆரத்தி சாய்பாபா. கலியுகம் தனிலே அவதாரநாதா, சத்குண பிரமம் சாய்பாபா, திசைகள் நான்கை ஆடையாய் கொண்ட திகம்பரேஸ்வரா தத்தாவதாரா, ஆரத்தி சாய்பாபா. வியாழக்கிழமை தோறும் ஆலயம் வந்து சம்சார பந்தம் அழகு நீங்கிட அருள் தந்த ஜெயபர சத்குருநாதா, ஆனந்தம் தந்தாய் குருநாதா, ஆரத்தி சாய்பாபா. குறைவற்ற செல்வம் எனும் திருவடி சேவை, அதுவே நீங்காத செல்வம், அதுவே நீங்காதிருக்க அருள் புரிவீரே, அகம் மகிழ்ந்திட நலம் தருவீரே. ஆரத்தி சாய்பாபா. சாதக பறவை என்ற மாதவனே உமக்கு ஆத்ம சுகம் என்ற அற்புத நீரை ஊட்டுகிறோம், ஊட்டுகிறோம். எமக்கு உறுதி மொழி தந்து காத்தருள்வீரே. ஆரத்தி சாய்பாபா. ஆரத்தி சாய்பாபா, நல்ல ஆரத்தி செய்கிறோம். தரிசனம் தந்தருள்வீரே, தரிசனம் தந்து மகிழ்வோமே. ஆரத்தி சாய்பாபா, ஆரத்தி சாய்பாபா.